வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை குறித்து சபாநாயகரின் அறிவிப்பு. பிரிவினைவாத தரப்பினரின் திட்டமிட்ட செயலால் பலிகடாவான முத்தையன்கட்டு இளைஞர்கள் சர்ச்சையை கிளப்பும் கம்மன்பில. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் அதிரடி கைது. வீடு வழங்க முன்வந்துள்ள மகாநாயக்க தேரர்கள் நாமல் வெளியிட்ட தகவல். தமிழகத்திலிருந்து இலங்கை ஏதிலிகளை திருப்பி அனுப்பும் திட்டம் நிறுத்தம். இன்றும் தொடரும் தபால் ஊழியர்களின் வேலை நிறுத்தம். இரு குழுக்களுக்கிடையிலான மோதலில் ஒருவர் பலி, சந்தேக நபர்களுக்கு வலைவீச்சு. மஹிந்தவின் ஆட்சியில் நாட்டை விட்டு ஓடி தலைமறைவான பாதாள குழு தலைவர்கள் சாகர பெருமிதம். நிதி மோசடியில் குற்றவாளி ஒருவரை அமைச்சராக நியமித்தது பாரிய பிரச்சனை, வெடித்த சர்ச்சை. மீன் வியாபாரியை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு, பேலியகொடையில் இன்று பதற்றம்.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவிற்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையில் முப்பத்தி ஒரு எதிர்க்கட்சி எம்பிக்கள் கையொப்பமிட்டுள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று உறுதிப்படுத்தினார்.
இந்த பிரேரணை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் சபாநாயகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கியது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உட்பட முப்பத்தி ஒரு எதிர்க்கட்சி எம்பிக்களின் கையொப்பங்களுடன் ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதி பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டதாக சபாநாயகர் இதன்போது தெரிவித்தார். அதன்படி சம்பந்தப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணையில் சேர்க்கப்பட்டுள்ள விடயங்கள் ஆய்வு செய்யப்பட்டு இது தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து எதிர்காலத்தில் சபைக்கு அறிவிக்கப்படும் என்றும் சபாநாயகர் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் ராணுவ முகாமிற்குள் இளைஞர்கள் சட்டவிரோதமாக பிரவேசித்தமை பிரிவினைவாத தரப்பினரின் திட்டமிட்ட செயலாகவே தெரிவதாக விமுதுருகில உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள கட்சியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமிற்குள் சென்ற இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தின் மூலம் சில பிரிவினைவாத தரப்பினர் அரசியல் லாபம் ஈட்டுவதற்கு முயற்சிக்கின்றனர். இதனூடாக அவர்களின் நீண்டகால கனவை நனவாக்க எதிர்பார்க்கின்றனர். வடக்கில் உள்ள இராணுவ முகாம்கள் அங்கிருந்து முற்றாக அகற்றப்பட வேண்டும் என்பதே அவர்களின் எதிர்பார்ப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தாக்குதல்கள் மூலம் வடக்கில் இருந்து இராணுவத்தினரை வெளியேற்றுவதற்கு முயற்சித்திருந்தார். முப்பது வருடமாக உள்நாட்டு யுத்தம் இடம்பெற்ற போதிலும் புலிகளின் தாக்குதலில் அங்கிருந்து பத்து இராணுவ முகாம்களையேனும் அகற்ற முடியவில்லை. எனவே தற்போதும் அவ்வாறான நிலையே மீண்டும் உருவாகியுள்ளது. வேலுப்பிள்ளை பிரபாகரன் மேற்கொண்ட நடவடிக்கையின் தொடர்ச்சியாகவே இது அமைந்துள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமிற்குள் இடம்பெற்ற சம்பவமானது திட்டமிட்ட செயலாகவே தெரிகிறது. பிரச்சனை ஒன்றை தோற்றுவிப்பதற்காகவே பிரிவினைவாத தரப்பினர் இளைஞர்களை பலிக்கடாவாக்கியுள்ளனர். ஏனெனில் சுய நினைவில் இருக்கும் எவரும் இராணுவ முகாமிற்குள் களவாட செல்ல மாட்டார்கள் என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித கல்லொழுவ இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவரை கைது செய்வதற்கான பிடியாணை உத்தரவினை நேற்று பிறப்பித்ததன் பின்னணியில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த பிடியாணை உத்தரவினை பிறப்பித்துள்ளார். நாரஹேன்பிட்டி பகுதியில் துசித ஹல்லொழுவவின் வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் குறித்து கொழும்பு குற்றப்பிரிவு அண்மையில் விசாரணையை தொடங்கியது. அந்த விசாரணை தொடர்பாக போலீசார் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு வீடு ஒன்றை வழங்குவதற்கு மகாநாயக்க தேரர்கள் முன்வந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
மஹிந்த ராஜபக்ஷவின் வரப்பிரசாத இழப்பால் அவருக்கான உத்தியோகபூர்வ வீடு இல்லாமல் போனமையினால் அவருக்கு வீடு ஒன்றை வழங்குவதற்கு தலையிடுவதாக மகாநாயக்க தேரர்கள் சிலர் தன்னிடம் தெரிவித்துள்ளதாக நாமல் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களின் மனைவிகளுக்கு வீடுகள் மற்றும் வரப்பிரசாதங்களை நீக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதனை நிறைவேற்றிக் கொள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
தமிழகத்திலிருந்து இலங்கையின் எதிரிகளை திருப்பி அனுப்பும் செயற்பாடுகளை ஐக்கிய நாடுகளின் எதிரிகளுக்கான உயர்ஸ்தானிகரகம் நிறுத்தியுள்ளது.
இலங்கைக்கு திரும்பிச் சென்ற நிலையில் குடிவரவு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் குறைந்தது நான்கு ஏதிலிகள் அண்மை காலங்களில் தடுத்து வைக்கப்பட்டதாக வெளியான செய்திகளின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் ஏதிலிகளுக்கான உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. அவர்கள் இலங்கையின் குடியேற்ற அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைக்காக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. செல்லுபடியாகும் கடவுச்சீட்டுகள் அல்லது பயண ஆவணங்கள் இல்லாமல் நாட்டை விட்டு வெளியேறிய குற்றச்சாட்டின் பேரில் தாமாக முன்வந்து நாடு திரும்பும் ஏதிலிகளை இலங்கை அதிகாரிகள் கைது செய்வது இதுவே முதல் முறை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தாமாக முன்வந்து நாடு திரும்பும் ஏதிலிகளின் பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்வதே தற்போதைய நடவடிக்கைக்கான காரணம் என்று ஐக்கிய நாடுகளின் ஏதிலிகளுக்கான உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது.
தபால் ஊழியர்கள் ஆரம்பித்து நாடளாவிய வேலைநிறுத்தம் இன்றும் தொடரும் என்று கூட்டு தபால் தொழிற்சங்க முன்னணி தெரிவித்துள்ளது.
பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று முன்தினம் மாலை ஆரம்பிக்கப்பட்ட வேலை நிறுத்தம் மிகவும் வெற்றிகரமாக நடைபெற்று வருவதாக முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். எங்கள் கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வுகள் கிடைக்கும் வரை வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படும். இன்று எங்கள் பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியிடம் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தபால் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக திருகோணமலை தோப்பூர் அஞ்சல் அலுவலகம் இன்று இரண்டாவது நாளாகவும் மூடப்பட்டு காணப்படுகிறது. இதனால் தபால் நிலையத்திற்கு சேவை பெறுவதற்காக வருகை தந்த பொதுமக்கள் சேவைகள் பெறாது ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றதை காண முடிகிறது.
நாடளாவிய ரீதியாக நேற்று நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் போது எழுநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இருபத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி அறுபது பேர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் போது குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய பதினெட்டு பேர், நிலுவையில் உள்ள பிடியாணைகளுடன் தொடர்புடைய ஐநூற்றி இருபத்தி எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். அறிக்கையின்படி மொத்தம் அறுபத்தி நான்கு குடிபோதையில் வாகனம் செலுத்தியவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இருபத்தி ஆறு பேர் பொறுப்பற்ற ரீதியாக வாகனம் செலுத்தியதற்காக கைது செய்யப்பட்டனர். பல்வேறு போக்குவரத்து விதிமீறல்களை மீறிய மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
கல்பட்டி பகுதியில் நேற்றிரவு குழுக்களிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்தவர் உட்பட ஐந்து பேர் கொண்ட இரண்டு குழுக்கள் தனிப்பட்ட தகராறு காரணமாக மோதிக்கொண்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்தவர் முப்பத்தி ஏழு வயது நபர் கல்பிட்டி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் சிலாபம் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்ய கல்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதியின் நேரடி பிரதிநிதியான ஆளுநர்களின் நிர்வாகத்தின் கீழ் மாகாண சபைகள் இயங்குவது சட்டவிரோதமானதுடன் ஜனநாயகத்திற்கும் விரோதமானது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
மாகாண சபை தேர்தல் கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளமைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பொறுப்பு கூற வேண்டும். மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சியில் பாதாள குழு தலைவர்கள் நாட்டை விட்டு ஓடி தலைமறைவானார்கள். பாதாள குழுக்களுக்கு எதிராக கடுமையான தீர்மானங்களை கடந்த அரசாங்கங்கள் எடுக்கும் போது மக்கள் விடுதலை முன்னணி அதற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு பாதாள குழுக்களை பாதுகாத்தது. அதன் விளைவை இன்று நாடு எதிர்கொள்கிறது. பாதாள குழுக்களின் செயல்பாடுகள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளன. போலீசாரின் முன்பாக துப்பாக்கிதாரிகள் தமது இலக்கினை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். பொதுமக்களின் பாதுகாப்பு அலட்சியப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்களை விமர்சித்துக் கொண்டிருக்காமல் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி பாதாள குழுக்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்றார்.
நிதி மோசடி தொடர்பில் குற்றவாளியாக்கப்பட்ட ஒருவரை நாட்டின் பிரதான அமைச்சரவை அமைச்சராக நியமித்திருப்பது பாரிய பிரச்சினையாகும் என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயக்கொடி தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கேள்வி கோரல் செயல்பாட்டில் நிதி மோசடி மற்றும் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளமை தொடர்பில் மின்சக்தி வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கு எதிராக பாரிய குற்றச்சாட்டுகள் இருப்பதாக நாட்டில் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அமைச்சர் குமார ஜெயக்கொடி உர கூட்டுத்தாபனத்தில் பணிபுரிகின்ற காலத்தில் அவருக்கு எதிராக எண்பது லட்சம் ரூபாய் நிதி மோசடி தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அந்த விசாரணையில் அவரை குற்றவாளியாக்கியதுடன் அவரை பதவியில் இருந்து நீக்குவதற்கும் அப்போதைய பணிப்பாளர் சபையினால் தீர்மானிக்கப்பட்டது. தற்போது இது தொடர்பில் நாட்டுக்குள் பாரிய அளவில் பேசப்படுகின்ற நிலையில் அமைச்சர் குமார ஜெயக்கொடி தொடர்பில் அரசாங்கம் எடுக்கப் போகும் நடவடிக்கை என்ன என்பது தொடர்பில் நாங்கள் அவதானித்து வருகிறோம். ஊழல் மோசடி தொடர்பில் குற்றவாளிகளாக்கப்பட்ட அல்லது அவ்வாறான விடயத்திற்கு குற்றச்சாட்டுள்ள யாருக்கும் ஆட்சியில் பதவி வழங்கப்பட மாட்டாது என்றே தேர்தலுக்கு முன்னர் இவர்கள் தெரிவித்தார்கள். அவ்வாறு தெரிவித்த அரசாங்கம் ஒன்று நிதி மோசடி தொடர்பில் குற்றவாளியாக்கப்பட்ட ஒருவரை நாட்டின் பிரதான அமைச்சரவை அமைச்சராக நியமித்திருப்பது தொடர்பில் எங்களுக்கு பாரிய பிரச்சனை இருக்கிறது என்றார்.
வீரமுனையில் அரசு திணைக்களத்தின் செயற்பாடுகளை தடுப்பதற்கும் சம்மாந்துறை போலீசார் துணை போயுள்ளதாக வீரமுனை மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அம்பாறை மாவட்டத்தின் வீரமுனை பகுதியில் வீரமுனையின் பெயர் பலகை இடுவதை சம்மாந்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள் சிலர் தடுத்து நிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறை கல்முனை வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான பிரதான வீதியில் வீரமுனை ஆண்டியர் சந்தியில் இந்த பெயர் பலகையினை இடும் செயல்பாடுகளை நேற்று வீதி அபிவிருத்தி அதிகார சபை முன்னெடுத்திருந்தது. எனினும் அங்கு வந்த சம்மாந்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் செயல்பாடுகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் சம்மாந்துறை போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த சம்மாந்துறை போலீசாருக்கும் பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு சாதகமான முறையில் செயல்பட்டதாக வீரமுனை மக்கள் தெரிவிக்கின்றனர். வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதியில் பெயர் பலகை நடுவதற்கு பிரதேச சபையிடம் எந்த அனுமதியும் பெற தேவையில்லாத நிலையில் இரண்டு பிரதேச சபை உறுப்பினர்கள் இந்த செயல்பாடுகளை முன்னெடுத்தமை தொடர்பில் பிரதேச மக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவ திருவிழாவின் இருபத்தி இரண்டாம் நாளாக மாம்பழ திருவிழா இன்று சிறப்பாக நடைபெற்றது.
இன்று காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் நடைபெற்ற வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து பிள்ளையாரும் முருகப்பெருமானும் வெளியுலா வந்தனர். இந்த மாம்பழ திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்த அடியவர்கள் கலந்து கொண்டனர். அத்தோடு முருகப்பெருமான் தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளியிருந்தார். இதேவேளை புராண கதையை மையமாக கொண்டே ஒவ்வொரு வருடமும் இந்த திருவிழா இடம்பெற்று வருகிறது.
ஹம்பகா பெலியகுடை ஞானரத்ன மாவத்தை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பேலியகொடை ஞானரத்ன மாவத்தை பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இனந்தெரியாத இருவரால் இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூட்டில் பேலியகொடை மீன் சந்தையில் பணிபுரியும் நபர் ஒருவர் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தெல்லிப்பளை வைத்தியசாலை புற்றுநோய் பிரிவின் பொறுப்பு வைத்தியராக கடமை புரியும் கிருஷாந்தி வைத்தியசாலை தொடர்பான தனிப்பட்ட பண கொடுக்கல் வாங்கலை மேற்கொண்டமைக்கான ஆதாரங்கள் தன்னிடம் உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் பகிரங்கப்படுத்தியுள்ளார்.
மேலும் இந்த வைத்தியசாலையில் இடம்பெறும் லஞ்ச ஊழல் தொடர்பிலும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் கேள்வி எழுப்பியிருந்தார்.
இந்த விடயம் தொடர்பாக இலஞ்ச ஆலை இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறையாக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாம் மாதம் மூன்றாம் தேதி இன்று வரை சம்பந்தப்பட்ட இரு வைத்தியர்களும் கைது செய்யப்படாமல் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பதற்குரிய காரணம் என்ன? இரண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இன்று வரை சம்பந்தப்பட்ட புற்றுநோய் அலகிற்கு பொதுமக்களால் நன்கொடையாக வழங்கப்பட்ட அரசாங்கத்தின் கணக்கில் வைப்பிலிடப்படாத பணம் எவ்வளவு? இந்த நிதி மோசடி தொடர்பாக இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு ஆராய அதிகாரம் உண்டா? மூன்றாவது, புற்றுநோய் வைத்தியர் கன்சல்டன்ட் கிருசாந்தி அவர்களால் ஆர்டிஎச்எஸ் கேதீஸ்வரன் அனுசரணையுடன் பொதுமக்கள் இருந்து பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டது தங்களுக்கு தெரியுமா? அப்பணம் தனிப்பட்ட வங்கி இலக்கங்களில் இடப்பட்டு வைத்தியசாலையிலிருந்து களவாடப்பட்டதும் தங்களுக்கு தெரியுமா? தெரிந்திருந்தும் ஏன் இன்று வரை நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை? நான்காவது கேள்வி, ஒரு வைத்தியசாலையின் கன்சல்டன்ட் ஒருவர் பொதுமக்களிடமிருந்து நன்கொடையினை வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு தெரியாமலும் அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற ஆர்டிஎச்எஸ் கேதீஸ்வரன் அனுசரணையுடன் மற்றும் பிடிஎச்எஸ்க்கு தெரியாமலும் பெற்றுக்கொண்டு நிதி நடவடிக்கையில் ஈடுபட முடியுமா? ஐந்தாவது கேள்வி, அந்த வைத்தியசாலையில் மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் கட்டட ஒப்பந்தக்காரர் இருவருக்கும் இடையே ஒப்பந்தமின்றி தனிப்பட்ட ரீதியில் முப்பது மில்லியன் பெறுமதியான ஒப்பந்தம் ஒன்றை வைத்தியர் கேதீஸ்வரன் ஆர்டிஎச்எஸ் செய்திருப்பார் என்பது தங்களுக்கு தெரியுமா? செய்திருக்கிறார் என்பது தெரியுமா? அவ்வாறான ஒப்பந்த ஒப்பந்தம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடாக என்னால் வழங்கப்பட்டும் ஏன் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை கூற முடியுமா?
இதற்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் இது தொடர்பில் பதிலளிப்பதற்கு இரண்டு நாட்கள் அவகாசம் கோரியதோடு அவரின் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் போலீசில் அல்லது சிஐடிக்கு முறைப்பாடு செய்திருந்தால் அது தொடர்பான விவரங்களை வழங்கினால் எதிர்வரும் இரண்டு நாட்களுக்குள் தான் பதில் வழங்குவதாக தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.